ஹலோ உறவுகளே, ப்ளூபெரிஸ் எங்கள் வீட்டு சமையல் உங்கள் வீட்டு சமையல் அறையில். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட கவுச்சியே இல்லாத அயில மீன் குழம்பு, வத்த குழம்பு தேங்காய் இல்லாமல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிச்சன் லேப்டாப்பில் எப்போவுமே நீங்கள் அந்த இடிகள் வச்சு தட்டும் போது கீழே ஒரு துணி கேரி பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் கிச்சன் அதிர்வு இல்லாமல் இருக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், சோம்பு, வரமல்லி எல்லாத்தையும் நல்லா இடித்து கடாய் வச்சு ஆயில் ஊற்றி நீங்கள் இடித்ததை வச்சு தாளிப்பு கொடுத்துட்டு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெங்காயம் தக்காளி ஆல்ரெடி வணக்கி வச்சுருக்கோம் குழம்புக்கு போடுறதுக்காக, அந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கி கொடுத்ததும் மீன் மஸ்ட்டு, கவுச்சி இல்லாத மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா மீனில் உப்பு, மிளகு, மஞ்சப்பொடி கலந்து நீங்கள் வந்து கோட் பண்ணி ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த தாளிப்பை வணக்கினதில் அந்த மீனை போட்டு உடையா வண்ணம் உடையா வண்ணம் இரண்டு மூன்று முறை கிளறி எடுத்துட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை அதில் ஊற்றிடுங்க. மீன் விரைச்சிக்கும். மீன் குழம்பு வந்து பல முறைகளை வைக்கலாம். இது ஒரு முறை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது தேவையான அளவு வாட்டரை ஆட் பண்ணி அது கொதிச்சு வந்ததும் மறுபடியும் ரொம்ப மஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா மறுதாளிப்பு கொடுக்கணும். மறுதாளிப்பில் அதே மாதிரி பூண்டு, சின்ன வெங்காயம், ஏன்னா நம்ம அயில மீன் வைக்கிறனால கேஸ் பர்பஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இது பூண்டு ஆட் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஸ்மெல்லும் இருக்காது, கேஸ் ப்ராப்ளமும் உங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளமும் வராது. ஸோ அதே மாதிரி தாளிப்பு கொடுத்து ஒரு வரமிளகாயும் சேர்த்து கடைசியில் அந்த தாளிப்பை கொடுத்த பிறகு குழம்பை நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி விட்டு இறக்கி வைங்க. சூப்பரான அயில மீன் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.